Hello friends, welcome to Kanish Kutty channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். தேங்காய் போலி எப்படி செய்கிறதுதாங்க பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம பருப்பு போலியும் செஞ்சு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்கை கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பருப்பு போலி செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு மைதா மாவு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த கப்பில் தேவைப்படுதோ அந்த கப் அளவில் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவு சால்ட்டு சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துலேயும் இருக்கக்கூடாது, அதை விட கொஞ்சம் இலகலாகவே இருக்கணும். ஒரு ஸ்பூன் அளவு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதே போல் கையில் ஒட்டாமல் வர வரையிலும் நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதே போல் இருக்கணும். ஒரு மூடி போட்டு மூடிட்டு 1லேருந்து 2 மணி நேரம் நல்லாவே ஊறட்டும். அதுக்குள்ளார தேங்காய் பூரணம் ரெடி பண்ணுறதுக்காக தேங்காவை இதே போல் துருவி எடுத்துக்கிறேன். நான் இன்றைக்கி 2 மூடி தேங்காவை துருவி எடுத்துக்கிறேன். 3லேருந்து 4 ஏலக்காவை நல்லாவே இடித்து ஒரு கப்பில் சேர்த்துக்கலாம். இருக்கட்டும். அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். துருவி வச்சுருக்க தேங்காவை அது உள்ளார சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். எந்த கப்பில் தேங்காய் துருவி எடுத்தோமோ அதே கப்பில் 3/4 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தட்டி வச்சுருந்த ஏலக்காவையும் உள்ளார சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சமாக லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்காக. ஃபுட் கலர் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் எல்லோ கலர் சேர்த்துருக்கேன் லைட்டாக. பூரணம் ரெடி ஆகிடுச்சு. ஒரு கப்புக்கு மாற்றிக்கிட்டேன். பாருங்கள், 2 மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லாவே இலகலாயிட்டிருக்கு மாவு. கையில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நமக்கு தேவையான சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பிளாஸ்டிக் கவர் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இலை இருந்தாலுமே இலையுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மாவு உருண்டை எடுத்து இதே போல் மொத்தாவே தட்டி விட்டுக்கலாம். நடுவில் ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணத்தை வச்சு 4 பக்கமும் இதே போல் நல்லாவே மடித்து விட்டுட்டு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் தட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், இதே போல் எல்லா போலியுமே ரெடி பண்ணிக்கலாம். நம்ம மாவு நல்லா இதே போல் இலகலாக இருந்தால் தான் இந்த மாதிரி அழகாக வரும். தட்டி விட்டால் கூட அழகாக நிற்கிது பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளால் எத்தனை போலி ரெடி பண்ண முடியுமோ அத்தனை போலி இந்த கவரில் ரெடி பண்ணியாச்சு. அடுப்பில் ஒரு தவா வச்சுக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க போலியை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். கேஸை வந்து ரொம்ப ஹையில் வைக்க வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம், இல்லாட்டி அடி பிடிச்சிடும். இடையில இடையில எண்ணெய் விட்டு நல்லாவே திருப்பி விட்டு போலி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. போலி ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு மீதி இருக்க போலியுமே இதே போலவே போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி எண்ணெய் விட்டு எடுத்துட வேண்டியதான். அவ்வளோதாங்க, சுட சுட சூப்பரான டேஸ்ட்டில் செம்மையாக ரெடி ஆகிடுச்சுங்க நம்மளுடைய தேங்காய் போலி. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.